நம்மட சகோதர இனத்தவ முஸ்லீம் இனத்தை சேர்ந்த ஒரு குழந்தை வந்துட்டு தலசீமியா நோயால வந்துட்டு பாதிக்கப்பட்டு ஸோ அவசர சிகிச்சைக்காக உத உதவி கோரி வந்துட்டு பார்த்தலாம். ஒன்றரை கோடி ஒரு பேரண்ட்ஸால வந்துட்டு நினைச்சு கூடவே பார்க்க முடியாது. நம்ம ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். பட் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் நாம் வந்து ரெகுலராக போடுற மாதிரி நார்மலாக போடுற மாதிரி வந்துட்டு என்ன சொல்கிற ஒரு சமையல் வீடியோவோ இல்லை கேக் செய்கிற வீடியோ இல்லை ஃபன் செய்கிற வீடியோ இல்லை ட்ராவலிங் வீடியோ அப்படியான வீடியோவுக்கு நான் வந்துட்டு வரல. ஒரு ஹெல்பிங் வீடியோவுக்காக என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நான் யூரோப்லேயும் பார்க்குறீங்க என்னுடைய வீடியோவை, என்ன அதில் பார்க்குறேன். ஃப்ரான்ஸ், லண்டன், கனடா இப்படி வேறு வேறு நாடுலேருந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. ஒரு முக்கியமான ஒரு ஹெல்ப்புக்காக உங்கள்கிட்ட நாடி வந்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்த்து ஒரு ஆள் கை கொடுத்தா கூட ஒரு உயிர் தப்பும். ஏன்னு சொன்னால் நீங்கள் பார்க்குற நீங்கள் கூட உங்களால் அந்த உதவி செய்ய முடியாவிட்டாலும் அந்த இந்த வீடியோவை கொண்டு நிறைய பேர்த்த சேர்க்க முடியும்னு சொன்னால் சேர்த்தீங்கன்னு சொன்னால் இதனால் வந்துட்டு ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். அது உங்களோட கையில் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் அந்த உதவியை செய்வீங்கன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், டைரெக்டாக வந்துட்டு உங்கள்கிட்ட விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரீசெண்டாக வந்துட்டு சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், ஸோ யூடியூப்பாகவே இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு ட்ரெண்டிங்காக வந்துட்டு ஒரு ஹெல்பிங் வீடியோ ஒன்று போய் கொண்டிருக்குது. என்னென்னு சொன்னால் Puttalam – தம்பபண்ணி என்ற பிரதேசத்தை சேர்ந்த ஒரு குழந்தை, நம்மட சகோதர இனத்தவ முஸ்லீம் இனத்தை சேர்ந்த ஒரு குழந்தை வந்துட்டு தலசீமியா நோயால் வந்துட்டு பாதிக்கப்பட்டு ஸோ அவசர சிகிச்சைக்காக உத உதவி கோரி வந்துட்டு சோசியல் மீடியாவில் வந்துட்டு வீடியோவை நிறைய வந்திருக்குது. நான் ஸோ நானும் அந்த எந்த வீடியோவில் வந்துட்டு நான் வந்து பதிவிடுவேன் பாருங்க. என்னென்னு சொன்னால் தலசீமியா நோய் என்றது வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சந்தேகம் தெரியாமல் இருக்கலாம், எனக்கும் பெருசாக தெரியாது. இரத்த சோகை நோய் என்று சொல்லுவாங்க. அந்த நோயால் வந்துட்டு ஏன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு வந்துட்டு பிளட் வந்து கொடுத்து கொண்டு இருக்கணும். ஸோ மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க உடனடியான அவசர உதவி தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிளட் ஏற்றுனா தான் அந்த பிள்ளைக்கு வந்துட்டு உயிர் காப்பாற்ற முடியும். நம்மட நிலை இல்லாத இந்த வாழ்க்கையில அந்த பிள்ளை வந்துட்டு உயிருக்காக வந்துட்டு போராடி கொண்டிருக்குது. நான் வந்துட்டு நிறைய வித்தியாசமான வீடெல்லாம் போடுவேன். அந்த வீ அந்த குழந்தைகிற அட்டிடியூட் அப்படியான விஷயங்களை பார்க்க எனக்கும் வந்துட்டு கேட்டுக்கொள்ளலை. ஸோ நம்மளால் ஏண்ட உதவி உண்டு வீடியோ செய்து இதால் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த பிள்ளையை ஹெல்ப் பண்ண போய் அந்த புள்ள உயிர் தப்பும்னு சொன்னால் எல்லாம் கடவுள் கொடுக்குற உங்களுக்கும் எனக்கு கொடுக்குற சின்ன ஒரு வரமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னால் ஏண்டது வந்துட்டு இந்த வீடியோவை எல்லாத்தையும் கொண்டு சேர்க்கணும். பார்க்குற நீங்களும் கூட இந்த வீடியோ பார்க்க உங்களால் முடியலைன்னு சொன்னால் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை ஃபேமிலியாக இருக்கட்டும், யாராவது ஒரு ஆள் இந்த வீடியோ மூலம் உதவி செய்யக்கூடியதாக இருக்கும் என்ன. ஸோ மறக்காம வந்துட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அந்த பிள்ளை வீடியோ வந்துட்டு நான் வந்துட்டு போடுவேன், கட்டாயம் போடுவேன். அந்த பிள்ளை வீடியோ பாருங்க என்ன செய்வாங்க. நான் அம்மாவோட இருக்கிற எல்லா வீடியோ, ஏன்னா ஹாஸ்பிட்டலில் அந்த புள்ளை இருக்குது. ஏன்னா அந்த புள்ளை ரத்த சோகை நோய் என்றபடியாக என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் அந்த பிளட்டை வந்துட்டு திரும்ப திரும்ப ஊற விடாது, குறைஞ்சி கொண்டு இருக்கும். ஸோ அந்த பிளட்டை வந்துட்டு டொனேட் பண்ணி அந்த பிள்ளைக்கு வந்துட்டு ஏற்றி கொண்டு இருக்கணும். அந்த வீடியோவும் இருக்குது, நான் பதிவு செய்கிறேன். ஸோ அவசர தேவை, உயிருக்கு போராடி கொண்டு இருக்குது. எவ்வளவுதான் காசு பணம் சொத்து இருந்தாலும் இந்த உயிர் நம்மளுக்கு, நம்மளோட உயிரே நம்மளுக்கு நிலையானது இல்லைன்னு, எப்போ உயிரோடு இருப்போம் இல்லைன்றது தெரியாது. ஸோ நான் இந்த வீடியோ எடுக்கிறது வந்துட்டு மட்டக்களப்பு மாவட்டத்துலேருந்து பிரதேசத்துலேருந்து எடுக்கிறேன். ஆனால் அந்த புள்ள இருக்கிறது வந்துட்டு புத்தளம் தம்பபண்ணி என்ற பிரதேச பிரதேசத்தில் சின்ன ஒரு புள்ள, பெண் குழந்தை. ஸோ உயிருக்கு போராடி கொண்டே இருக்குது. நம்மளோட உயிரே நம்மளுக்கு சொந்தம் இல்லை, மண்ணுக்கு சொந்தமான உயிர் என்ன. அதுக்குள்ள போட்டி பொறாமை வஞ்சகம் இப்படியான இதெல்லாம் தவிர்த்து ஒரு நண்பனா இல்லை உங்களோட ஃப்ரெண்டா ஒரு ஃபெமிலியா ஒரு விஷயத்த கேட்க வாரேன் என்ன சொன்னா, நான் இதுவரைக்கும் இப்படியான வீடியோ போட்டதே இல்லை. ஏன்னா வீடியோ அந்த குழந்தையை பார்க்க இந்த வீடியோ செய்து யாராவது ஒரு ஆள் உதவி செய்வீங்கன்னு நம்பி இந்த வீடியோவை நான் வந்துட்டு பதிவிடுறேன். ஸோ கட்டாயம் நீங்கள் வந்துட்டு என்னுடைய என்ன ஒரு நண்பனை நினைச்சு ஏதாவது உங்களோட ஒரு ரிலேட்டிவாக நினைச்சு அந்த பிள்ளைக்கு ஒரு உதவிக்கரன் கோரித்தான் வந்துட்டு நானும் வந்து நிற்கிறேன். மருத்துவர்கள் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்ன சொன்னால் ஒன் பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஒன்று புள்ளி அஞ்சு கோடி இருந்தால் அந்த பிள்ளைய காப்பாற்றலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று புள்ளி ஐந்து கோடின்றது சின்ன அமௌண்ட் இல்லை, ஒரு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம், பட் சின்ன அமௌண்ட் இல்லை. எல்லாரும் நினைச்சா என்ன எல்லாரும் நினைச்சா செய்ய முடியும். சிறு துள்ளி பெருவெள்ளம் என்று சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு பத்து ரூபாய் இருக்கட்டும், நூறு ரூபாய் இருக்கட்டும், ஆயிரமா இருக்கட்டும், அது ஒரு என்ன சொல்ற, மழை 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 பெஞ்சா கூட திடீரென்று வந்து வெள்ளமாக போறதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பெஞ்சு பெஞ்சு தான் வந்துட்டு ஒரு வெள்ளமாகவே மாறுது. அதே போலதான் நீங்க போடுற ஒவ்வொரு ரூபாயும் வந்துட்டு ஒரு வேர்த்தான மணி என்று நான் நினைக்கிறேன். ஸோ அந்த பிள்ளையை காப்பாத்துறதுக்காக உங்களால் நீங்க நினைச்சா முடியும். ஸோ நீங்க போற ஆயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ பட் எவ்வளவு ரூபாயோ உங்களால் ஏண்ட உதவி செய்யலாம். ஒன்றரை கோடி தேவைன்றது சின்ன அமௌண்ட் இல்லை, ஒரு உயிரை காப்பாற்றலாம். இப்படியான நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு எமது சமூகத்தில் இருக்குது தெரியும். நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. ஸோ அந்த குழந்தைய பார்த்தா உங்களுக்கு மனசு இறங்கி நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிள்ளையோட ஃபோன் நம்பர் ஆகிக்கட்டும், பேங்க் டீட்டெயில் ஆகிக்கட்டும், அவங்க அம்மா அப்பாக்களோட கான்டாக்ட் பண்ணுற நம்பர் ஆகிக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோ எண்டில் நான் போடுவேன். ஸோ மறக்காம வந்துட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ண தேவையில்லை, எந்த நம்பரும் நான் போட போடலாம். பட் நீங்கள் டைரெக்டாக அவங்களோட அம்மா அப்பாவை கான்டாக்ட் பண்ணி அவங்க டீட்டெயிலை தெரிஞ்சு கொண்டு நீங்கள் பதிவு செய்து மெடிக்கல் டீட்டெயில் வேணும்னு சொன்னால் அவங்க வந்துட்டு உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். ஸோ மறக்காம வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்களோட பேங்க் டீட்டெயிலுக்கு நீங்கள் வந்துட்டு காசை பதிவிடலாம், ஸோ போட்டு விடலாம் என்ன. ஸோ மறக்காமல் இந்த உதவி செய்வீங்கன்னு நினைக்கிறேன். குழந்தையிட வீடியோ பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ற அந்த குழந்தை என்ன சொல்ற, இப்போ நம்ம ஒரு பெரியவங்க நம்மளோட சுச்சுவேஷன்ல நம்மளை போல இருக்கிறேன்னு சொன்னா ஒரு குழந்தை குழந்தை வந்து என்ன செய்யும்? ஸோ அந்த வாய் விட்டு சொல்லுமே, என்னால் முடியல, ஏலாம இருக்குது, கஷ்டமா இருக்குது, எப்படி இருக்கு. ஒரு பச்சை குழந்தை என்ன, ஒரு வயசு ரெண்டு வயசு அந்த அளவான ஒரு குழந்தை வந்துட்டு இந்த ஒரு நோயால பாதிக்கப்பட்டு, ஒரு குழந்தை மட்டுமே இல்லை, இலங்கையில இது எந்த நாட்டிலேயாகட்டும் நிறைய இப்படியான குழந்தைகள் இருக்குது. அதாவது என்ன சொல்ற, கஷ்ட நிலைமை, வறுமை நிலைமை வரலாம். என்ன சாப்பாடு இல்லாம ஒரு இப்படியான நிலைமையில இருந்தா கூட ஒரு என்ன சொல்லுவ, அந்த புள்ள ஒரு உச்ச கட்ட ஒரு நோயில இருக்கு. தலசீமியா நோய்ன்றது ஒரு ஒரு கொடிய நோய் என்று சொல்லலாம். என்ன அப்படியான ஒரு நோயில வந்துட்டு பாதிக்கப்பட்டு எல்லாரோட இப்ப வந்துட்டு அந்த குழந்தை வந்துட்டு அந்த தாயிர குழந்தைன்றதை விட எல்லார குழந்தையும் வந்து நீங்க நினைக்கலாம். என்ன சொன்னா நம்ம நாடுல வந்துட்டு நிறைய பேர் வந்து ஒரு ஆள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து ஹெல்ப் செய்யறீங்க. அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆள் இப்ப என்ன சொல்றது, ஒருத்தருக்கு ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணா கூட சில பல பொறாமை அப்படியான விஷயங்கள் இருக்குது. பட் இது வந்துட்டு அப்படியான நிலைமை. சொத்து சேர்த்து கோடீஸ்வரன் ஆகிறதுக்காக அந்த புள்ள வந்துட்டு போராடல, தன் உயிரை வந்துட்டு இந்த பூமியில வந்துட்டு நானும் கொஞ்சம் வாழணும் என ஆசைப்படுற ஒரு குழந்தை அந்த புள்ள. அது கூட சொல்ல தெரியாத ஒரு பச்சை மண் குழந்தை. அந்த உதவி கோரித்தான் நான் வந்துட்டு நிக்கிறேன். இந்த உதவிய யார் யாரு செய்ய முடியுமோ உங்களால் ஏண்டது என்ன, நீங்க வந்து லட்சக்கணக்கில் தான் வந்துட்டு உதவி செய்யணும்னு நான் கேட்கல. உங்களால் ஏண்டது நீங்க செய்தீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளையிற உயிர் காப்பாற்ற கட்டாயம் நிச்சயமாக முடியும். உங்களால் ஏலாட்டியும் அந்த உதவியை நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு வழி இந்த வீடியோவை நிறைய பேர்ட்ட கொண்டு சேர்க்க வேணும். இந்த வீடியோவை சேர்க்கறதால அந்த புள்ள வந்துட்டு பயனடையும். ஸோ இனம் தெரியாதவங்க என்ன சொல்ற, உங்களோட நம்மட ஃபேமிலியில ஒரு விஷயம் இப்படி நடந்துன்னு சொன்னா நம்மள்ட்ட அந்த உதவி செய்யலும்னு சொன்னா எப்படி செய்வீங்களோ அப்படி நினைச்சு அந்த குழந்தைக்கு நீங்க உதவி செய்யணும். அந்த பிள்ளையோட பேங்க் டீட்டெயில், அவங்களோட ஃபேமிலியோட பேங்க் டீட்டெயில் எல்லாம் வந்துட்டு நான் இதுல பதிவிடுவேன். மறக்காம வந்துட்டு உங்களோட கொமெண்ட்டை சொல்லுங்க. அதாவது இது நிறைய பேர் தெரிவிங்க, இந்த பிள்ளைக்காக நீங்க வந்துட்டு கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்யுங்க. அஹ் என்ன சொல்ற, எல்லாரும் வந்துட்டு ஒற்றுமையா கை கோர்த்தா தான் வந்துட்டு ஒரு உயிரை காப்பாத்தலாம். ஒன்றரை கோடி ஒரு பேரண்ட்ஸால வந்துட்டு நினைச்சு கூடவே பார்க்க முடியாது. நம்மளோட சாதாரண மக்களால, ஏன்னா ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்துல பிறந்த ஒரு குழந்தை அது. ஸோ அந்த கஷ்டப்பட்ட குல என்ன சொல்ற, ஒரு எவரேஜ் மிடில் ஈஸ்ட்ல இருக்கிறார்களுக்கே வந்துட்டு இப்படியான நோய்கள் வந்தா திடீர்னு காப்பாற்ற முடியாது. ஸோ அந்த பிள்ளைக்கு வந்துட்டு பிறப்புல இருந்து வந்துச்சா இல்லை இப்போ உருவாயிச்சா என்ன எனக்கும் அந்த விளக்கம் தெரியாது. ஸோ அது டாக்டரால கண்டுபிடிக்கப்பட்டு இப்போ தலசீமியா நோய் என்ற பாதிக்கப்பட்டு அந்த புள்ள வந்துட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்குது. அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ தயவு செய்து உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்றது, ஸோ என்ன கைண்ட்லி ஒரு பணிவான வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, இந்த பிள்ளையரை உதவி கோரி நிற்கிறோம். ஸோ கை கோர்த்து நீங்க எல்லாரும் வந்துட்டு இந்த வீடியோ எல்லாத்தையும் கொண்டு சேர்த்து தயவு செய்து உங்களால் ஏண்ட உதவியை செய்யணும் என்று நான் பணிவான வேண்டுகொள்கிறேன். ஸோ இந்த வீடியோவை இன்னும் நீடிக்க நான் விரும்பலை. நீங்கள் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவீங்க, எல்லாத்தையும் இந்த வீடியோவை கொண்டு சேர்ப்பீங்க. ஸோ உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைய வந்துட்டு நீங்கள் விட்டுட்டு போக மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் தெரியும், இந்த உயிரில் வந்து என்ன சொல்ற, இங்கே வந்துட்டு வாழணும்னு ஆசைப்படுறது கூட, ஏன்னா மனுஷன் வந்துட்டு ஆசைப்படாத ஒரே ஒரு விஷயம் என்ன விஷயம் இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஆசைப்படலாம், சொத்துக்கு ஆசைப்படலாம், கார் வாங்கணும்னு ஆசைப்படலாம். இப்போ பாருங்க அந்த புள்ள உயிர் வாழணும்னு ஆசைப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன எல்லாத்துக்கும் ஆசைப்படலாம். ஆசைப்படாத ஒரே ஒரு விஷயம் சாவு. என்ன சாவு நம்ம ஒருத்தரும் விரும்ப மாட்டோம், விரும்பி யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருக்க மாட்டாங்க. ஸோ பிளட் வந்துட்டு அந்த புள்ளை ஏற்றுக்கொண்ட வீடியோவை நான் பார்க்க மனசு பரிதவிச்சது. என்ன சொன்னா, எந்த டைம் பார்த்தாலும் பிளட் ஏற்றி கொண்டு மாசத்துக்கு ஒருக்கா கிழமைக்கு ஒருக்கா டெய்லி அப்படியான நோயால் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கேன். எப்ப சாவுன்னு தெரியாத ஒரு உயிர் போராட்டத்தில் இருக்கக்கூட நீங்க வந்துட்டு அந்த உதவியை செய்வீங்கன்னு கேட்டுக்கொண்டு, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றீங்க இல்லையோ, கமெண்ட் பண்றீங்க இல்லையோ, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி வைங்க. ஸோ நீங்க பண்ற ஒவ்வொரு ஷேரும் ஒரு கோடி பெறுமதியானது. ஒன் பாயிண்ட் ஃபோர், அதாவது ஒன்றரை லட்சம் கோடி, ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் சாரி ஒன் பாயிண்ட் ஃபைவ் கோடி தேவை அந்த பிள்ளை காப்பாத்துறதுக்கு. ஸோ நீங்க நினைச்சா முடியும், ஓ நம்ம நினைச்சா முடியும், நினைய முடியாத எதுவுமே இல்லை. ஸோ உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் வினு. ஸோ மறக்காம இந்த வீடியோவை முடிச்சு கொள்றேன். நீங்க உங்களோட சப்போர்ட் தெரிவிங்கன்னு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you.